சகல கலைகளுக்கும் அழகியலுக்கும் அதிபதியா இருக்கக்கூடிய சுக்கிர பகவான ராசி அதிபதியா கொண்டிருக்கக்கூடிய ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த மே மாதத்தின் கிரக நிலைகள் என்ன மாதிரியான பலன்களை ஏற்படுத்த போகுது, என்ன மாதிரியான விஷயத்தை நீங்க பரிகாரமா செஞ்சா உங்களோட வாழ்க்கையில நீங்க மேன்மையை அடைய முடியும், இது பத்தின முழுமையான தகவலையும் தாங்க உங்களுக்காக இந்த பதிவுல நாங்க சொல்லியிருக்கோம். இந்த பதிவு மேசராசி அன்பர்கள் பயன்பெறும் வகையில் அமையும். அதனால ஸ்கிப் பண்ணாம முழுமையா நீங்க பாருங்க. நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பாக்குறவங்களா இருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ராசி மண்டலத்தை கால புருஷன் அப்படின்னு உருவமா கொண்டா மேச ராசி அப்படிங்கிறது கபாலத்தை குறிக்கப்படும். அந்த வகையில இந்த ரிஷப ராசி முகத்தை குறிக்கக்கூடியது. அது மட்டும் இல்லாம சகல கலைகளுக்கும் அழகியலுக்கும் அதிபதியா இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் இந்த ராசியோட அதிபதியா வர்றதுனால இந்த ராசிக்காரங்க முக அழகுக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய நபர்களா நீங்க இருப்பீங்க. சுக்கிரன் உங்களுக்கு ஒரு வசீகர தோற்றத்தை இயல்பிலேயே தந்திருப்பார். அதே போல புத்தக வாசிப்பு உங்களுக்கு ரொம்பவுமே பிடிச்ச ஒரு விஷயமா இருக்கும். ரிஷப ராசியில பிறந்தவங்களை எதிர்த்து போராடுவது அப்படிங்கிறது ரொம்பவுமே கடினமான விஷயம். உங்களை எதிர்க்கிறவங்க தான் உங்ககிட்ட தோத்து போவாங்க. எதிரிக்கு எப்பொழுதுமே சவாலா இருக்கக்கூடியவங்க இந்த ரிஷபம் ராசியை சேர்ந்தவங்க. ஆனா இவங்க இயல்பிலேயே பாக்குறதுக்கு ரொம்பவும் சாதுவா இருப்பாங்க. அதனாலதான் சாது மிரண்டா காடு கொள்ளாது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த ஒரு பழமொழிக்கு ஏற்ற நபர்கள் யாரு அப்படின்னு கேட்டா இந்த ரிஷபராசி அன்பர்களை தாராளமா சொல்லலாம். அவங்களோட செயல்கள் எல்லாமே ரொம்பவும் வேகம் நிறைஞ்சதா இருக்கும். சவால்களை கண்டு தயங்காம தள்ளி போடாம அப்போதைக்கு அப்போதையே எதிர்நீச்சல் போட்டு வாழ்க்கையில மேன்மையை அடையணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க தான் இந்த ரிஷபராசி அன்பர்கள். எப்பொழுதுமே மத்தவங்களுக்கு இவங்க ஒரு உதாரணமா தான் இருப்பாங்க. இவங்களோட செயல்பாடுகள் எல்லாமே சிறந்த ஒரு வழிகாட்டுதலை கொடுக்கும். பொது காரியங்களை ரொம்பவுமே மிகுந்த ஈடுபாட்டோடு செய்யக்கூடிய நபர்கள். எப்பொழுதுமே எல்லா வேலைகளிலுமே முன்னின்று கவனமா செயலாற்றி இவங்களோட வாழ்க்கையிலும் நல்ல ஒரு முன்னேற்றத்தை காணக்கூடியவங்க தான். இவங்களோட வாழ்க்கையில தனி வழிவகுத்து அந்த சித்தாந்தத்தை வாழ்க்கைய வாழக்கூடியவங்க ரிஷபராசி அன்பர்கள். சுக்கிர பகவான ராசி அதிபதியா கொண்டிருக்கக்கூடிய ரிஷபராசி அன்பர்கள் உங்களோட வாழ்க்கையில நீங்க மேன்மை அடையணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா வளர்பிறையில வரக்கூடிய ஞாயிறு, திங்கள், வியாழன் எல்லாமே நீங்க சிவன் வழிபாடு செய்யக்கூடிய ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கக்கூடிய வழிபாடு. அதே போல வெள்ளிக்கிழமை தோறும் சிவன் வழிபாடு ரிஷபராசி அன்பர்களுக்கு ரொம்பவுமே சிறப்பான மாற்றத்தை கொடுக்கக்கூடியது. எவ்வளவு கஷ்டங்கள் காரிய தடைகள் வந்தாலும் சரி, இதெல்லாமே நீங்கணும் அப்படின்னு நீங்க நினைச்சிருந்தீங்களா வெள்ளிக்கிழமையில சிவபெருமான் வழிபாட இந்த ரிஷபராசி அன்பர்கள் தொடர்ந்து செய்து வருவதன் மூலம் அந்த விஷயங்கள்ல நல்ல ஒரு மாறுதல் வருவதையும் வெற்றி வாய்ப்புகள் உங்களை தேடி வருவதையும் நீங்க கண் கூட காண முடியும். ஏன்னா சுக்கிரனின் ஆதிக்கம் நிறைந்த ராசி வெள்ளிக்கிழமையில சிவன் வழிபாடு செய்யறது ரொம்பவுமே சிறப்பானதா பார்க்கப்படுகிறது.
உங்களுக்கு சிவபெருமான் பிடிக்கும் என்றாலும் ஓம் நமச்சிவாயா போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை மூன்று முறை பதிவிடவும் செய்யுங்க. சிவபெருமானின் அருளால் உங்களோட வாழ்க்கையில நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களுமே நல்லதா நடக்க வாழ்த்துக்களையும் உங்களுக்காக நாங்க சொல்லிட்டு இறைவனிடமே உங்களுக்காக நாங்க பிரார்த்தனையும் செஞ்சுக்கிறோம். சரி வாங்க, நாம இப்ப இந்த மே மாத ராசி பலன் மற்றும் நீங்க என்ன மாதிரியான பரிகாரத்தை செஞ்சா நல்ல பயன்களை பெற முடியும் அப்படிங்கறத விரிவா பார்க்கலாம். முதல்ல கிரக நிலைகள் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படிங்கறத நாம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். உங்களுடைய ராசியில குரு பகவானும் சந்திரனும் இருக்காங்க. தைரிய வீரிய ஸ்தானத்துல செவ்வாய் பகவான் இருக்காரு. சுகஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் கேது பகவானும், தொழில் ஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் சனி பகவானும் ராகு பகவானும், லாபஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் சுக்கிர பகவானும், அயன சயன போகஸ்தானத்தில் சூரியனும் புதனும் இந்த மாதிரியான கிரக நிலைகள் வலம் வரக்கூடிய அமைப்புகள் இந்த மாதம் உண்டாகி இருக்கு. இந்த கிரக நிலைகள் வந்து மாற்றம் பெறும். இந்த மாற்றங்கள் தான் நமக்கு வரக்கூடிய சாதகமான பலன்கள் பாதகமான பலன்களை உருவாக்கக்கூடிய அமைப்பை தருது. அந்த மாற்றங்கள் எப்போ எப்படி நடக்கும் அப்படிங்கறத தெரிஞ்சுக்கலாம். பதினொன்னாம் தேதி அன்னைக்கு குரு பகவான் உங்களுடைய ராசியிலிருந்து தனவாக்கு குடும்பஸ்தானத்திற்கும், பதினாலாம் தேதி சூரிய பகவான் அயன சயன போகஸ்தானத்திலிருந்து ராசிக்கும், பதினாறாம் தேதி புதன் பகவான் அயன பயண சாகஸ்தானத்திலிருந்து ராசிக்கும் மாற்றம் பெறாங்க. அது மட்டும் இல்லாம முப்பத்தி ஒன்னாம் தேதி அன்னைக்கு சுக்கிர பகவான் லாபஸ்தானத்திலிருந்து அயன பயண சாகஸ்தானத்திற்கு மாற்றம் பெறுகிறார். இந்த மாற்றங்கள் மூலம் ரிஷபராசி அன்பர்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் என்ன மாதிரியான தாக்கத்தை கொடுக்கும் அப்படிங்கறத நாம இப்ப தொடர்ந்து பார்க்க போறோம். வேகத்துடனும் விவேகத்துடனும் நடந்து கொள்ளக்கூடியவங்க இந்த ரிஷபராசியை சேர்ந்த நீங்க. அதே போல ரொம்பவுமே சிக்கனமா நடந்துக்குவீங்க. எந்த ஒரு விஷயத்திலுமே ஆடம்பர செலவுகளை செய்யவே மாட்டீங்க. இந்த மாதம் உங்களுக்கு அறிவு திறமை அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பை நீங்க பெற்றிருக்கீங்க. உங்களோட பேச்சு மத்தவங்களை மயக்கிறது போல இருக்கும். ருசியான உணவு உண்டு மகிழ்ச்சி அடைய போறீங்க. சாமர்த்தியமா காரியங்களை செய்து வெற்றி வெற்றியடையவும் போறீங்க. தொழில் வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் ரிஷபராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் காணக்கூடிய வகையில கிரக நிலைகள் அமைஞ்சிருக்கு. உங்களுடைய தொழில் வளர்ச்சிக்காக சில திட்டங்களை நீங்க சீர்தெடுத்து நடத்த போறீங்க. உங்களோட முடிவு நல்ல சாதகமான பயனை கொடுக்கும். இதன் மூலம் எவ்வளவு முன்னேறணும் அப்படின்னு நீங்க முயற்சி செஞ்சு கஷ்டப்பட்டு உழைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தையுமே பெற முடியும். இந்த மே மாதம் அப்படிங்கிறது ரிஷபராசி அன்பர்களுக்கு தொழில் மற்றும் வியாபாரம் சிறப்பா நடக்கிறது மூலம் பணவரத்து நல்ல ஒரு திருப்தி தரும் வகையில அமைய போகுது. வியாபார ஸ்தானத்திற்கு புதியதா இடம் வாங்கக்கூடிய யோகமும் அமையும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு நல்ல ஒரு செயல் திறமை அதிகரிச்சு காணப்படும். நீங்க மேற்கொள்ளக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களுமே நன்மையை தரும் வகையில் அமையும். மேலும் நீங்க பயணம் செல்லக்கூடிய வாய்ப்பு உண்டாகலாம். வேலை விஷயமா கொஞ்சம் அலைச்சலுமே அதிகரிச்சிருக்கும். ஆனா அதெல்லாம் நினைச்சு எந்த ஒரு விஷயத்திலுமே மனம் தளர்ந்து உட்கார்ந்துடாதீங்க. இப்ப நீங்க எவ்வளவு எவ்வளவு உழைக்கிறீங்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு நல்ல பயன்களை பெறக்கூடிய அமைப்பு இருக்கு. இந்த அலைச்சல்லாம் கண்டி கொஞ்சம் சோம்பேறித்தனமா விட்டுட்டீங்கன்னா நிறைய பின்னடைவு தான் வரும். இதுக்கு முன்னாடி பட்ட கஷ்டங்களுக்கு பலனாக பல வாய்ப்புகள் வந்து சேரும். அது எல்லாமே பயன்படுத்திக்கிறது உங்களோட திறமை.
குடும்பத்தை பொறுத்த வரைக்குமே சின்ன சின்ன சண்டை சச்சரவுகள் அவ்வப்போது ஏற்பட்டு நீங்கலாம். மன நிம்மதி குறையலாம். சுற்றுப்புறத்தில் இருக்கக்கூடியவங்களால் ஏதாவது பிரச்சனை ப்ராப்ளம் வரலாம். கொஞ்சம் வாக்குவாதம் வரும் பொழுது அதை தவிர்த்தது நல்லது. அவங்களோட சண்டை சச்சரவுகள்ல ஈடுபடாமல் இருக்கிறதுமே நல்லது. கணவன் மனைவிக்கிடையே சின்ன பிணக்கு ஏற்பட்டு நீங்கும். பிள்ளைகள் மூலம் மன மகிழ்ச்சி வரும். குடும்பத்துல பொறுத்த வரைக்கும் வருமானம் அப்படிங்கிறது இப்ப இருக்கிறத விடவே நல்லமா இப்ப வந்து அதிகரிச்சு காணப்படக்கூடிய யோகம் இருக்கு. நீங்க இந்த மாதம் வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்கி மகிழ்ச்சி அடைய போறீங்க. உறவினர்கள் நண்பர்கள் மூலம் ஆதாயம் உண்டாகும். பெண்களுக்கு அறிவுத்திறன் அதிகரிச்சு காணப்படும். இனிமையான வார்த்தைகளையுமே கூட சிக்கலான காரியத்தையுமே கூட நீங்க இந்த மாதம் ரொம்பவுமே எளிதா செஞ்சு முடிச்சு காட்ட போறீங்க. உங்களோட அறிவுத்திறன் அதிகரிக்கும். நல்ல ஒரு சிறப்பான முன்னேற்றம் பெறக்கூடிய யோகம் எல்லாமே அமையக்கூடிய அமைப்பு உங்களுக்கு இந்த மாதத்தின் கிரக நிலைகள் உண்டாக்கி கொடுக்க போகுது. அதை நீங்க பயன்படுத்திக்கிட்டா நல்ல ஒரு நன்மையுமே வர முடியும். கலைத்துறையில இருக்கிற உங்களுக்கு பண வரத்து அதிகரிச்சு காணப்படும். எடுத்த முடிவை செயல்படுத்துவதற்கு ஒரு முறைக்கு இருமுறை யோசிச்சு செய்யறது நல்லதா இருக்கும். எந்த ஒரு காரியத்திலையுமே அவசர முடிவு மட்டும் எடுக்காதீங்க. கொஞ்சம் யோசிச்சு சிந்திச்சு செயலாற்றினால் நன்மையை பெற முடியும். வீண் வாக்குவாதங்களால் பகையை வளர்த்துக்காம இருக்கிறது நல்லது. அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு வீண் அலைச்சலுக்கு பிறகு எந்த ஒரு காரியமே நடந்து முடியும். வேலை தொடர்பா அலைய வேண்டியதா இருக்கும். வரவேண்டிய பாக்கிகள் கொஞ்சம் தாமதமா உங்களோட கை வந்து சேரும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கல்வியில நல்ல ஒரு முன்னேற்றம் உண்டாகும். எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு சில திட்டங்களை ஆலோசனை செய்து செயலாற்ற போறீங்க. கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு வீண் அலைச்சல்கள் ஏற்படலாம். முடிவுல நீங்க எதிர்பார்த்தபடி காரியம் நல்லபடியா நடந்து முடியும். சக ஊழியர்களின் ஆதரவு இருக்கும். குடும்பத்தில் கணவன் மனைவி இருவரும் மனம் விட்டு பேசுவது நல்லது. குடும்பத்து விஷயத்தை அடுத்தவங்க கிட்ட கூறி ஆலோசனை கேட்பதை கட்டாயம் நீங்க இந்த மாதம் தவிர்க்கணும். குழந்தைகள் முன்னேற்றத்துல அக்கறை காட்டுவீங்க. உறவினர்கள் நண்பர்கள் கிட்ட பேசும் பொழுது கவனமா பேசணும். அதன் பிறகு ரோஹிணி நட்சத்திரக்காரர்களுக்கு நீங்க எதிர்பாராத பண உதவிகள் தக்க சமயத்துல உங்களோட கை வந்து சேரும். உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்குமே கடும் ஜுரம் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால உடல் ஆரோக்கியத்துல நீங்க கொஞ்சம் கவனம் செலுத்தணும். வீண் விவாதங்கள், கலகம், அடுத்த வீட்டாருடன் சதா சண்டை, இந்த மாதிரியான பிரச்சனை இருக்கும். அதனால வீண் வாக்குவாதத்தை நீங்க கட்டாயம் தவிர்க்கணும். சொல்லப்போனா ரோஹிணி நட்சத்திரக்காரங்க இந்த மாதம் எல்லா விஷயத்திலுமே கவனமா இருந்தா நல்லது. பேச்சில் அதுவும் நிதானத்தை கடைபிடிச்சே ஆகணும். யாருடைய தூண்டுதலுக்கும் செவி சாய்ச்சிடாதீங்க. வியாபாரிகளுக்கு நல்ல விதமா பண வசதிகள் எல்லா விஷயத்திலையுமே வந்து சேரும். நல்ல ஒரு வியாபார முன்னேற்றம் உண்டாகும். ஆனா எல்லா விஷயத்திலுமே நல்ல ஒரு நன்மையை பெறணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க கவனமாகவும் முன்னெச்சரிக்கையாகவும் செயல்படணும். தேவையில்லாம ஏற்படுற வீண் வாக்குவாதத்தை கட்டாயம் நீங்க தவிர்த்தால் நன்மைகள் முற்றிலும் பெற முடியும். அதன் பிறகு மிருகசீரிடம் நட்சத்திரக்காரர்களுக்கு தடைபட்டிருந்த காரியங்கள் எல்லாமே இனி வரக்கூடிய காலகட்டத்தில் நல்லபடியா நடந்து முடியும். ஆரோக்கியத்தில் இருந்த குறைபாடுகள் உங்களை விட்டு அகலும். மருத்துவ செலவுகள் குறைந்து முன்னேற்றம் காணப்படும். பொருவளம் சிறந்து காணப்படும். குடும்பத்துல மகிழ்ச்சியான தருணங்கள் ஒன்றன் பின் ஒன்றாக தொடரும். சொல்லப்போனா மிருகசீரிடம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த மாதம் தொட்ட காரியங்கள் எல்லாமே வெற்றி கிடைக்கும் வாய்ப்பை கொடுக்கும்.
இனிமையா பேசுவத பேசுறதுல வல்லவரா திகழக்கூடிய நீங்க பேசிய நிறைய காரியத்தை சாதிச்சு கொள்ளக்கூடிய யோகம் அமைஞ்சிருக்கு. மேலும் உங்களோட வாழ்க்கையில வரக்கூடிய பிரச்சனைகள் தீர பரிகாரமா வெள்ளிக்கிழமை தோறும் சிவன் பெருமாளை வணங்கி வருவது நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். வெள்ளிக்கிழமையில சிவன் கோவிலை வலம் வருவது உங்களோட வாழ்க்கையில நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பை உண்டாக்கி கொடுக்கும். அதே போல சிவபெருமான் அருளால் உங்களோட வாழ்க்கையில் நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களுமே நல்லதா நடக்க நாங்கள் வாழ்த்துக்களையும் உங்களுக்காக சிவபெருமானிடம் பிரார்த்தனையும் செஞ்சுக்கிறோம். இனிதே நீங்க தொட்ட காரியங்கள் துளங்கவும் நன்மைகள் பல பெறவுமே சிவபெருமான் உங்களுக்கு உறுதுணையா இருப்பார். என்ன ரிஷபராசி அன்பர்களே, இந்த பதிவு நீங்க பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்களோட நண்பர்கள் ரிஷபராசியா இருந்தா அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பாக்குறவங்களா இருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நண்பர்களே.